வணக்கம். ஒயிலோட கதையாடல் நேரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை பேர் வந்து பூவரசு. பூவரசுங்கிறது ஒரு மரம். வள்ளின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவளுக்கு அந்த பூவரசு மரத்தில் அவளோட பேரை சிறு வயசுலேயே எழுதுனதுனாலேயோ என்னவோ அந்த மரம் அவளுக்கு ரொம்ப விருப்பமான மரமாகி அது ஒரு நண்பன் ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த மரம் கார்காலம் வசந்த காலத்துலலாம் அப்படியே பூத்து குலுங்கும். அந்த பூ மஞ்சள் கலரில் ரொம்ப அழகாக அப்படியே மரம் ஃபுல்லாக பூத்து இருக்கும். அதோட அழகு அப்படியே அள்ளும். அதை சுற்றி தான் எப்பயுமே வள்ளி விளையாடுவாள். அதை சுற்றி விளையாடுறது, மரத்து மேலே ஏறுறது, அந்த பூவில் விளையாடுறது, அந்த பூவரசி இலையில பீப்பி செஞ்சு ஊதுறதுன்னு அவன் ரொம்ப சந்தோஷமாக அதை சுற்றி தான் விளையாடுவாள். காலங்கள் மாறக்கூடியது இல்லையா? அந்த வசந்த காலம் முடிஞ்சு காற்று காலம் ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு அந்த இலையெல்லாம் காஞ்சு சருகாகி கொட்ட ஆரம்பிக்கும், பறக்க ஆரம்பிக்கும். இது வந்து வள்ளிக்கு வந்து ரொம்ப சோகமாயிடுச்சு. என்னடா நம்மளோட அழகான இந்த மரம் வந்து இலையெல்லாம் காஞ்சி கொட்டி இப்படி வந்து ஃபுல்லாக மாறிட்டுருக்கே, இலையே தெரியலையே, பூவும் இல்லையே அப்படின்னு அவளுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. வள்ளி இப்படி ரொம்ப வருத்தத்தோட சோகமாக அப்படி உட்காந்துருந்தப்ப அவங்க தாத்தா வந்தாங்க. என்னாச்சு வள்ளி, எப்பயுமே நீ இந்த மரத்துக்கிட்டெல்லாம் சுற்றும் போது சந்தோஷமாக இருப்பையே, உன் மகிழ்ச்சிக்கு என்னாச்சு, ஏன் நீ இதுகிட்ட இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே வள்ளி சொன்னான், இந்த பாருங்க தாத்தா, என் பூவரசு மரம் எப்படி ஆயிடுச்சுன்னு, இலையெல்லாம் காஞ்சி கொட்டி பூவே இல்லாமல் சருகா இருக்கா, எனக்கு அதனால் ரொம்ப சோகமாக இருக்குன்னு இந்த கதையை வந்து தாத்தாட்ட சொல்கிறான். தாத்தா என்ன சொல்கிறாரு, ஐயோ இதுக்கு ஏன் வருத்தப்படுற, இது இலையுதிர் காலம், காலம் பருவம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த பருவத்தில் இலை காஞ்சி கொட்டி இருக்கு, காலம் எப்போதுமே மாறிட்டு இருக்கும். இப்போ இலையுதிர் காலம் இருக்குல்ல, இது முடியும். முன்பனி காலம் தொடங்கி முடிகிறப்ப என்ன வரும், வசந்த காலம் வந்துடும். வசந்த காலம் வந்துட்டா திரும்பவும் இந்த பூவரசு இலையெல்லாம் விட்டு பூவெல்லாம் விட்டு பழைய மாதிரி அழகாயிடும். எல்லா நேரமும் காலமும் மாறக்கூடியது, மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மரமும் மாறப்போகுது, வசந்த காலம் வரும், திரும்ப பூக்க தான் போகுது. ஒரே மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஆ அப்படியா, ஓ இது திரும்ப திரும்ப இப்போ மாறுமா, அப்போ திரும்ப பூக்குமா, அப்போ திரும்ப இலையும் உதிருமா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், இலை உதிரும், திரும்ப முளைக்கும், திரும்ப பூக்கும். இது வந்து காலத்தில் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது தான் அப்படின்னு தாத்தா சொல்கிறார். இப்போ உன் நண்பன் பூவரசு இருக்கான்ல, அவன் இப்போ எப்படி உனக்கு இலையெல்லாம் காஞ்சி சருகாகி சோகமாக இருக்கான், அதே மாதிரி தான் நீயும் இப்போ சோகமாக இருக்க. ஆனால் நான் சொன்னது மாதிரி வசந்த காலம் வந்து பூத்து அந்த பூவரசு மகிழ்ச்சியாக போகுது. அதுக்கேற்ற மாதிரி நீயும் இப்போ உன்னோட சோகத்திலிருந்து வெளியே வந்து மகிழ்ச்சியாக மாறணும். ஏன் காலம் மாறிட்டே இருக்கும்ல, அது போல் நாமளும் மாறிக்கிட்டே இருக்கணும். அந்தந்த நேரத்தில் நமக்கு வர சோகம் எல்லாத்தையும் மறந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். இதுலேருந்து நீ தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, காலம் ஒருபோதும் நிற்கவே நிற்காது. இதை நீ தெரிஞ்சுக்கணும் வள்ளி, சரியா அப்படின்னு சொன்னோன்னே வள்ளியும் தாத்தாவும் வழக்கம் போல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த மரத்து மேலே சாஞ்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே கொண்டாடினாங்க. எதுக்கு, திரும்பவும் பூவரசு பூக்கும் அப்படின்ட்டு.